ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்த வீடியோ தான் எடுத்து வச்சுருந்தேன். எப்போடா பெருமாள் கோயிலுக்கு போகணும்னா, இப்போ இல்லை, அட்சய திருதியை அன்னைக்கு போயிட்டு வந்த வீடியோ அன்னைக்கே எடுத்துகிட்டு எடிட் பண்ணி போட்டுருவோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் டயர்டில் ரொம்ப பிஸியாக இருக்கேன், அதனால் லேட் ஆயிடுச்சு. இப்போ இன்றைக்கி தான் நேரம் இருந்துச்சு, வீடியோ எடிட் பண்ணி போட்டுடலாம் அப்படின்ட்டு. அட்சய திருதியை அன்னைக்கு மகாலட்சுமி கிட்ட வச்சு வாங்குறதுக்காக எல்லோரும் நகையெல்லாம் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. வாங்கினவங்க வாங்கினவங்க கொண்டுட்டு வந்தாங்க. வச்சு சாமி கும்பிட்டுட்டு அர்ச்சனை கொடுத்துட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல யாகம் வேறு வளர்த்துட்டு இருந்தாங்க. சரி, கொஞ்சம் நேரம் யாகம்லாம் பார்த்துட்டு சாமியையும் நல்லா தரிசிச்சுக்கிட்டு இருந்தோம் உட்காந்து வெளியில். ஏன்னா உள்ளே ஒரு ரவுண்டு கோயிலில் முதல்ல போயிட்டு வந்துட்டோம். இது வெளியில் உள்ளதை முதல்ல உங்களுக்காக எடுத்து போட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக கம்பீரமாக வீட்டிருக்காங்கன்னு ரெண்டு பேரும். ஆளுங்கெல்லாம் அந்த யாகம் வளர்க்குறதுக்கு முன்னாடி இந்த பக்கம் வேறு உட்காந்துருந்தாங்க. நான் ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுக்கிறதுக்கு பக்கத்துலேயே. ஆனால் எடுத்து முடிச்சு நான் கோயிலெலாம் முடிச்சுட்டு வரையில் பார்த்தா அவ்வளோ க்ரௌடாயிருச்சு. இங்கே பாருங்கள், கோயில் உள்பக்கம் பெருமாள் கோயிலுக்கு நேராக வந்தாச்சு. பெருமாள் அப்பாவோட வாசல் சன்னதிக்கிட்ட. அதுக்கு மேலே எவ்வளோ அழகாக வந்து பள்ளிக்கொண்ட பெருமாள் மாதிரி படுத்திருப்பான்னு சொல்லுவாள்ல, அந்த நாகப்படுக்கையில் பாம்பு படுக்கையில் படுத்திருக்கா பாருங்கள். அதை நான் இன்றைக்கி தான் அப்சர்வ் பண்ணி ரொம்ப இதுவாக க்ளோஸாக அப்சர்வ் பண்ணேன். அதனால் அதையும் எடுத்துட்டு அப்படியே கீழே இருக்க பெருமாளோட திருவுருவத்தையும் ஜூம் பண்ணி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. என்ன ஒரு அலங்காரம் பாருங்கள் பெருமாளுக்கு. காண கண்கோடி வேணுங்கிற மாதிரி கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாகவும் இருந்துச்சு, பார்க்க பார்க்க மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. நம்ம அர்ச்சனை கொடுத்தோம்னா நினைக்கல சைட்லேயே ஒரு பெருமாளோட இதுவாக வச்சுருப்பாங்கள்ல, அவங்கள இங்கே பண்ணி கொடுத்துட்டு அதில் துளசி இதெல்லாம் வந்து தீர்த்தெல்லாம் கொடுப்பாங்க. இங்கே உள்ளது வந்து பெரிய பெருமாள், எவ்வளோ உயரம் இருக்காங்க பாருங்கள். அப்படியே ஜூம் பண்ணி உள்ளே போவோம், எப்படி இருக்கான்னு பாருங்கள். பெருமாளோட திருவுருவம் முழு உருவம் இருக்குது பாருங்கள், பாதம் வரைக்கும். இந்த பக்கம் சங்கம் ஒரு அந்த இன்னொரு சொல்லுவோம்ல சங்கம் சக்கரமும் அந்த பக்கம் லெஃப்ட்டு ரைட்டும்லாம் வச்சுருக்காங்க. இவங்க எவ்வளோ இதுவாக இருக்காங்க பாருங்கள். இதில் தான் இருந்து தான் அந்த தலையில் வச்சு எடுப்பாங்கல்ல, அதுக்கு பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அதெல்லாம் வச்சு எடுத்தாங்க. தீர்த்தம் துளசி தீர்த்தம்லாம் கொடுத்தாங்க. வாங்கி இது பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் அன்றைக்கி நாங்கள் வந்து கோயில் பிரகாரத்தில் தான் உட்காந்துருந்தோம். அங்கே பாருங்கள் மேலே எப்படி இருக்குன்னு மேல் பகுதி. ஒவ்வொரு தடவையும் முதல்ல ஒரு தடவை புகையில வேறு மாதிரி லைட்டெல்லாம் போட்டு பூ அலங்காரம் வே வித்தியாசமாக இருந்தது மாதிரி இருந்துச்சு. இந்த தடவை வித்தியாசமாக இருக்குது. ஃப்ரெண்டு நாங்கள் எல்லாருமே போயிருந்தோமா, அதனால் இதுவாக சாமி கும்பிட்டு இருந்தோம். இந்த பக்கம் வந்து மகாலட்சுமி தாயாரோட சன்னதியிலையும் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வந்துகிட்டு இருந்தோம். எப்படி இருக்காங்க பாருங்கள்.
பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு அப்படியே கோயில் வீடியோ எடுக்கையிலேயே வந்து நம்ம ஊரில் கூட வந்து கோயிலில் வீடியோவில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இங்கே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அதனால் எடுத்தாச்சு. இந்த கோயிலுக்கு வந்திருந்த அன்றைக்கி மகாலட்சுமி பூஜையில் இருந்துட்டு வந்தேன் சொன்னல, அதுலேருந்து கரெக்டாக மறுநாள் அன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்படி சொல்கிறது, நான் எதிர்பார்க்காத அளவுக்கு, எதிர்பார்க்கல, பிளான் இல்லை, எதுவுமே இல்லை, ஒரு சூப்பரான கிஃப்ட்டு, சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு, ரொம்ப வேல்யூபிளாக உள்ளது எனக்கு ஒன்று கிடச்சிச்சு. இந்த யாகத்தை வந்து எங்கே நடந்துச்சுனாலும் நீங்கள் போய் யாகத்தில் உட்காருங்க, கண்டிப்பாக யாகத்தோட பலன் வந்து நம்மளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நான் சொல்கிற விஷயமே வந்து எனக்கு நடந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது என்ன விஷயம் என்னன்னு இன்னொரு வீடியோவில் ஸ்பெஷலாக போடையில் அது தனியாகவே போட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.